Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம மொறு மொறுன்னு உளுந்த வடை செய்கிறதுக்கு மாவு எப்படி மிக்ஸி ஜார்லேயே அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் மாவை எப்படி அரைச்சாலும் பரவாயில்ல, அது கூடவே சேர்த்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உளுந்த வடை கிறிஸ்பியாகவும் எண்ணெய் குடிக்காமையும் வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 மணி நேரம் ஊற வச்ச உளுந்தை தண்ணி இல்லாமல் மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த மாவை ஒரு பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி செய்கிறனால மாவு நல்லா ப்ளஃபியாக வரும். பீட்டர் இல்லைன்னா ஒரு விஸ்கை வச்சு ஒரே டைரக்ஷனில் நல்லா பீட் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் 1க்கு 2ஆக தட்டின மிளகு, பச்சை மிளகா, குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேருங்க. கருவேப்பிலையை இப்படி சேர்க்குறனால நம்ம பொரித்து எடுக்கும்போது அது நல்லா மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூட ஒரு சின்ன துண்டை நல்லா இலச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மாவை ஒன்று போல் கிளறி விட்டுருங்க. இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கையை தண்ணியில் லைட்டாக தொட்டுட்டு ஒரு பால் அளவுக்கு மாவை எடுத்து ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் சேர்த்துருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டு செவந்து வந்ததும் சலசலப்பு அடங்கினதும் எண்ணெயிலிருந்து வடையை எடுத்துடலாம். அவ்வளோதான், மொறு மொறுப்பான எண்ணெய் குடிக்காத உளுந்த வடை இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.